Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
திருமணம் ஒரு நபருக்கு செல்லாதுன்னு முடிவு பண்ணி நீதிமன்றத்தில் அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர், that means வந்து ஒரு மனைவி, அவங்க ஜீவனாம்சம் வந்து கேட்க முடியுமா? இது வந்து கொஷினாக வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. இந்த சுச்சுவேஷன் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேரேஜ் வந்து பொதுவாக வந்து டிவோர்ஸ் நடக்கும்போது அந்த பர்சன் வந்து அவங்க கிட்ட ஜீவனாம்சம் கேட்பாங்க, அவங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்ட. இல்லை மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரியும் போது ஒரு மெயின்டெனன்ஸ் தொகையை வந்து முன்கூட்டியே அவங்க வந்து நிர்ணயம் செய்து அதை வந்து டாக்குமெண்ட்டில் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் இருக்கிற மாதிரி கால அவகாசத்தில் அந்த பேமெண்ட் பண்ணுவாங்க. பட் இப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு marriage null null and void அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸாம்பிள் இந்த சுச்சுவேஷன் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேரேஜ் வந்து செல்லாது, அதற்கான பல விதமான ரீசன் இருக்குது. எக்ஸாம்பிள், ஒரு சைல்டு மேரேஜாக இருக்கும், அவங்களுக்கு தெரியாமல் நடந்த மேரேஜாக இருக்கும், இல்லை அந்த மேரேஜில் இன்ஃபர்மேஷனை மறைச்சி செய்த திருமணமாக இருக்கும். இது எல்லாமே சட்டப்படி அந்த நியாயப்படி அதற்கான எவிடன்ஸை வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அப்போ கோர்ட் இதை அப்ரூவ் பண்ணும்போது இந்த நல் அண்ட் வாய்டை வந்து கொடுப்பாங்க. பட் என்னதான் இந்த மேரேஜ் வந்து நல் அண்ட் வாய்டாக இருந்தாலும் அந்த பெண் வந்து தன்னை தானே பராமரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க வந்து after court judgment, null and void judgment கொடுத்ததுக்கு அப்புறம் கூட ஜீவனாம்சம் வந்து கேட்க முடியுமா? ஏன்னா ஒருவேளை வந்து அந்த சமயம் நல் அண்ட் வாய்ட் பண்ணும்போது இவங்க அதை பற்றியான எந்த ஒரு விஷயமும் வந்து தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. பட் லேட்டர் இவங்களால வந்து தன்னை தானே செல்ஃபாக பார்த்து கொள்ள இயல முடியல, இல்லை அவங்க வந்து படிக்காத நபர்களாக இருப்பாங்க, வேலைக்கு போக முடியாத நபராக இருப்பாங்க, சம் ரீசன். பட் இது எல்லாமே கோர்ட் அனுமதிக்கக்கூடிய ரீசனாக இருக்கும்போது அந்த பர்சன் வந்து எப்படி வந்து ஜீவனாம்சம் கேட்க முடியுமா முடியாதா அப்படின்றது ஒரு கொஷின். எப்பவுமே நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்ப்போம். ஸோ இந்த வழக்கிலையும் இந்த பர்டிகுலர் வீடியோவில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கலாம் ஷார்ட்டாக. அதுக்கப்புறமா நம்ம இதற்கான ஆன்சர் என்னன்றது உங்களுக்கே தெரியும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலான்றதையும் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டில் இரண்டு நபர்களுக்கு வந்து திருமணம் ஆகுது. அந்த திருமணமாகி இவங்க வந்து ஒரு ஆறு மாத காலம் வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க ஒரு சில விஷயங்கள், அதாவது இந்த ஒய்ஃப் வந்து திருமணம் நடக்கும்போது சில விஷயங்களை வந்து மறைச்சிருக்காங்க. அந்த விஷயங்கள் நீதிமன்றத்தில் நல் அண்ட் வாய்ட் பண்ணக்கூடிய கோட்பாடுக்குள்ளே வரக்கூடிய விஷயங்களாக இருக்குது. மேலும் வந்து ஒருவருடைய சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்கிறது, சைல்டு மேரேஜ் பண்ணுறது, பிஃபோர் the majority ஏஜுக்கு முன்னாடி திருமணம் செய்கிறது, அவங்க விருப்பம் இல்லாமல் கட்டாய திருமணம் செய்கிறது, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களுக்கு வந்து இந்த நல் அண்ட் வாய்ட் இந்த ரீசனுக்குள்ளே அடங்கின ஒரு மேட்டர்ஸ்க்காக இவங்க வந்து அந்த பர்டிகுலர் கேஸை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க இந்த பெண்மணி. அப்போது எப்பவுமே நீதிமன்றத்தில் இந்த ட்ரையல் கோர்ட்டு இவங்க வந்து வாதாடுவாங்க. ட்ரையல் கோர்ட் வந்து that means அவங்க ஜுரிடிக்ஷன் இருக்க ஃபேமிலி கோர்ட், அவங்க வந்து இந்த நல் அண்ட் வாய்டை வந்து அனுமதிக்கிறாங்க. பட் இதை எதிர்த்து இந்த ஹஸ்பண்ட் வந்து திரும்பவும் ஹைகோர்ட்டில் போகிறாரு. ஹைகோர்ட் அகெயின் இந்த வழக்கை வந்து நீதிமன்றத்தில் வாதுரை செய்கிறாங்க. அப்போது அகெயின் வந்து ஹைகோர்ட் வந்து அந்த கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. நல் அண்ட் வாய்டை வந்து முறைப்படி அந்த நல் அண்ட் வாய்ட் காரணத்துக்காக அந்த திருமணம் வந்து டிவோர்ஸ் வழங்கப்படுது. இப்போது ஆஸ் பர் this divorce வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சாச்சு, இனி வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிடையாது. பட் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு அப்புறம் லேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒய்ஃப் வந்து தன்னைத்தானே பராமரித்து கொள்ள முடியா இயல முடியாமல் ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க வந்து தனக்கு ஜீவனாம்சம் இரு இரு வேணும்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்குறாங்க. அவர் வந்து இந்த டிவோர்ஸ் பெட்டிஷனை வந்து காமிக்கிறாரு. நம்மளுக்கு ரெண்டு பேருக்கு டிவோர்ஸ் ஆகிடுச்சு, நான் வந்து உனக்கு எந்த அமௌண்ட்டும் தர வேணாம் அப்படின்றத வந்து டிஃபைன் பண்ணுறாரு. இப்போது இவங்க வந்து நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை மெயின்டெனன்ஸ் வழக்காக கொண்டு போகிறாங்க. இப்போ கொஷின் என்னன்னா, இந்த மாதிரி வழக்கை கொண்டு போய் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமான்னு கேட்டால், இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணுறாங்க. அண்ட் then accept பண்ணி இந்த வாதமும் நடக்குது. அப்போது ஏற்கனவே நல் அண்ட் வாய்ட் பண்ணும்போது இவங்க ஏதோ செட்டில்மெண்ட் நடந்திருக்கா அப்படின்றத பார்க்குறாங்க. அங்கே வந்து எந்த ஒரு செட்டில்மெண்ட்டும் பண்ணல. ஜஸ்ட் இந்த பெண்மணி வந்து பிட்டிஷன் போடுறாங்க, தன்னை வந்து ஏமாற்றிருக்காங்க, இந்த மேரேஜ் வந்து செல்லாதுன்னு சொல்லி. அதை ஜட்ஜு வந்து நீதிமன்றத்தில் விவாதம் நடக்குது. அண்ட் then verification பண்ணுறாங்க. அவங்க சொல்றது உண்மைன்னு சொல்லும்போது அதுக்கு வந்து தீர்ப்பாகுது நல் அண்ட் வாய்ட். இப்போ இதில் எந்த ஒரு பண பரிவர்த்தனையோ இல்லை மெயின்டெனன்ஸோ அவங்களுக்கு வந்து தரலை அப்படின்றது அந்த ஜட்ஜ்மெண்ட் மூலியமாக தெரியுது. இப்போது இதை காரணமாக காமிச்சு திரும்பவும் இவங்க வந்து அலிமோனி கேட்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு மேரேஜில் அவங்க பிரியும் போது யார் வந்து டிவோர்ஸை வந்து போட்டிருக்காங்களோ, எக்ஸாம்பிள் பொதுவாக வந்து ஒரு ஹஸ்பண்ட் அந்த டிவோர்ஸ் பெட்டிஷனை போடுறாரு சொன்னால் அந்த லேடி வந்து அவர் அவங்களுக்கு வந்து ஒரு ஜீவனாம்சம் கேட்பாங்க. ஈவன் தோ ஒய்ஃப் வந்து அந்த ஜீவனா அந்த டிவோர்ஸ் பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருந்தாலும் அதற்கான சரியான காரணம், எக்ஸாம்பிள் வந்து அவர் வந்து பிகாமி அஃபென்ஸில் ஈடுபட்டிருக்காரு, இல்லை வேறு ஏதோ ஒரு அஃபென்ஸில் இருக்கார், அதை வந்து நீதிமன்றத்தில் ப்ரூவ் பண்ணுறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் வந்து காரணமாகுதுன்னா இவங்க வந்து அதுக்கான அலிமோனியை வந்து கேட்பாங்க அவங்கள அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக. அப்போது ஒரு இந்த வழக்குலையும் பார்த்தீங்கன்னா இந்த நல் அண்ட் வாய்டை வந்து இந்த பெண்மணி தான் கேட்டிருக்காங்க. பட் இவங்க கேட்டதுனால இவங்களுக்கு எந்த அலிமோனி தரக்கூடாது அப்படின்றது கிடையாது. Because வந்து இது டிவோர்ஸ் வழங்கும் போது இதில் ப்ராப்ளம் யார் சைடில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பையனோட சைடில் இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு நல் அண்ட் வாய்ட் பண்ணக்கூடிய பர்டிகுலர் தவறுகளை செய்து இருக்கிறதுனால இவங்க அதை காமிச்சு இந்த டிவோர்ஸை வாங்குறாங்க. அப்போது இவங்க டிவோர்ஸ் வாங்கினது தப்பு இல்லை, இவங்க விருப்பப்பட்டு போகிறாங்கன்னு கிடையாது, இவங்க அதில் பாதிக்கப்பட்டதுனால வெளியில் வராங்க. அண்ட் then வந்து இவங்களுக்கான அமௌண்ட் வந்து நிச்சயம் வந்து தேவைன்றது அப்போ அவங்களுக்கு தெரியல. இப்போ இதை காரணத்தை வச்சு திரும்பவும் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த பெட்டிஷன் பாஸ் பண்ணப்பட்டு ஜீவனாம்சம் வழங்க சொல்லி நீதிமன்றம் குறிப்பிடுறாங்க. அகெயின் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, ஹைகோர்ட்டுக்கு முறையிடுறாரு. இந்த வழக்கை வந்து அப்பீல் பண்ணி ஹைகோர்ட்டுக்கு கொண்டு வரும்போது ஹைகோர்ட் அகெயின் அப்சர்வ் பண்ணுறாங்க. ஃபைனலாக ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டும் இந்த ஜீவனாம்சம் வழங்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம ஷார்ட்டாக பார்த்தோம். இதில் இருக்கிற ஸ்டேஜஸை வந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்தோம். இதுக்கு பின்னாடி வந்து பேக் எண்ட் வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ் வந்து நடந்திருக்கும் இந்த வழக்குக்கு. பட் இந்த ஷார்ட்டான ஜட்ஜ்மெண்ட்ல உங்க நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அலிமோனி லேட்டஸ்ட் ஸ்டேஜை வாங்க முடியுமான்னு கேட்டால் தாராளமாக வாங்கலாம். அதற்கு ஒரு உதாரணம் தான் அந்த கேஸ். இப்போ உங்கள் கேஸ் வந்து நீங்கள் அலிமோனி வாங்கலை, ஒரு லேடி இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் வந்து இப்போ சஃபர் பண்ணுறீங்க, உங்களுக்கு வேறு திருமணம் ஆகலை, நீங்கள் அப்படியே இருக்கும்போது நீங்கள் வாங்காததுக்கான ரீசன் என்ன அப்படின்றது அந்த பெட்டிஷனில் வந்து குறிப்பிடணும். உங்கள் அட்வொகேட்டோட நீங்கள் கன்சல்ட் பண்ணி இந்த வழக்கை வந்து திரும்பவும் வந்து போட்டு அந்த அலிமோனி வாங்கணும்னு சொன்னால் இந்த மாதிரியான இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்திருக்க மாதிரியான ப்ரொசீஜர்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். அது உங்கள் அட்வொகேட்டோட கன்சல்ட் பண்ணி நீங்கள் வந்து அதை செய்யணும். சரி, நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.